கடந்த சில மாதங்களா HackAware ஆன எங்களுக்கு இலங்கை முழுவதிலிருந்தும் அதிக எண்ணிக்கையிலான மோசடி அறிக்கைகள் வந்துட்டே இருக்கு. இதனால பாதிக்கப்பட்ட நிறைய பேர் ரொம்பவே கஷ்டப்படுறத நாங்க பாக்குறோம். எங்க டீமோட வளங்கள் குறைவா இருக்கிறதுனால ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட முறையில வழிகாட்ட முடியல. ஆனா எல்லாருக்குமே ஒரு தெளிவான நம்பகமான செயல் திட்டம் கிடைக்கணும்னு நாங்க விரும்புறோம். அதுக்காக தான் இந்த வழிகாட்டியை உருவாக்கியிருக்கோம். சரி, முதல்ல ஒரு முக்கியமான ஆனா கொஞ்சம் கடினமான உண்மையை நாம தெளிவா புரிஞ்சுக்கணும். இந்த வழிகாட்டி உங்க பணத்தை முழுசா திரும்ப பெற்று தரோன்னு எந்த உத்தரவாதமும் கொடுக்கல. அதே மாதிரி உங்க பிரச்சனை உடனே தீர்ந்துடும்னு எந்த வாக்குறுதியும் இது கிடையாது. ஏன்னா மோசடிக்காரங்க ரொம்ப வேகமா செயல்படுவாங்க. உங்க பணம் அவங்களுக்கு கிடைச்ச சில நிமிஷங்கள்லயே அதை பல அக்கவுண்டுகளுக்கு மாத்தி கடைசியா கிரிப்டோ கரன்சியா மாத்திடுவாங்க. இந்த வேகமான செயல்முறை காரணமா எந்த ஒரு அதிகாரியாலேயோ நிறுவனத்தாலேயோ ஏன் ஹேக்கவேரான எங்களால கூட உங்க பணத்தை முழுசா மீட்டு தரும்னு உறுதியா சொல்ல முடியாது.
ஆனா இதுல ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. நீங்க நம்பிக்கையை இழக்க வேண்டாம். சட்டப்பூர்வமான வழியில அதிகாரப்பூர்வமா நீங்க புகார் கொடுக்கறது மட்டும்தான் இப்போதைக்கு இருக்கிற ஒரே வழி. அப்படி செய்யறது மூலியமா உங்க பணத்தோட ஒரு பகுதியாவது மீட்கிறதுக்கு ஒரு சின்ன ஆனா உண்மையான வாய்ப்பு இருக்கு.
நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இதுக்கு எந்த குறுக்கு வழியும் கிடையாது, எந்த ரகசிய முறையும் கிடையாது. வேற ஏதாவது வழி இருக்குன்னு யாராவது உங்ககிட்ட சொன்னா அவங்க உங்களை மறுபடியும் ஏமாத்த முயற்சி பண்றாங்கன்னு அர்த்தம்.
நீங்க இப்போ இத பாத்துக்கிட்டு இருக்கீங்கன்னா நீங்களோ அல்லது உங்களுக்கு நெருக்கமானவங்களோ இந்த மோசடியில சிக்கியிருக்கீங்கன்னு புரியுது. உங்க மனசு ரொம்ப பாரமா இருக்கலாம். ஒரு விதமான குற்ற உணர்வு, குழப்பம், கோவம், ஏன் அவமானம் கூட உங்களுக்கு ஏற்படலாம்.
ஆனா ஒண்ணு மட்டும் தயவு செஞ்சு ஆழமா புரிஞ்சுக்கோங்க. நீங்க முட்டாள் என்பதால ஏமாற்றப்படல. இந்த மோசடியாளர்கள் ரொம்பவும் தொழில் ரீதியா செயல்படுறவங்க.
இந்த மோசடிகள் எவ்வளவு தந்திரமானவைன்னு நீங்க புரிஞ்சுக்கணும். இது தொழில் வல்லுநர்களால உருவாக்கப்பட்ட உளவியல் தந்திரங்கள். அவங்க முதல்ல உங்க நம்பிக்கையை சம்பாதிப்பாங்க, அப்புறம் ஒரு அவசரத்தை உருவாக்குவாங்க. உங்க உணர்ச்சிகளோட விளையாடி உங்களை அவங்க கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்து இந்த வலையில சிக்க வச்சிருவாங்க.
நீங்க ஒரு மனிதர், மனிதர்களோட உணர்ச்சிகளை கையாள முடியுங்கிறதால தான் நீங்க இதுல சிக்கினீங்க. அவ்வளோதான். நீங்க தனியா இல்ல. இந்த கடினமான சூழ்நிலையில உங்களுக்கு வழிகாட்ட தான் HackAware நாங்க இருக்கோம்.
இப்போ ஒரு முக்கியமான கேள்வி வரலாம். இலங்கையில இருக்கிற பெரும்பாலான போலீஸ் அதிகாரிகளுக்கு பாரம்பரியமான நிதி மோசடிகளை பத்தி நல்லாவே தெரியும். ஆனா இந்த மாதிரி டாஸ்க் ஸ்கேம் பின்னாடி இருக்கிற உளவியல் ரீதியான நுணுக்கங்கள் அவங்களுக்கு புரிஞ்சிருக்க வாய்ப்பு குறைவு. அவங்க இத ஒரு சாதாரண தவறா கூட பார்க்கலாம்.
அதாவது உங்களை எப்படி படிப்படியா பழக்கப்படுத்தினாங்க, குரூப்ல இருந்த போலி ஆட்கள் கொடுத்த அழுத்தம், அந்த Negative-balance சிஸ்டம்னு இந்த மாதிரி சிக்கலான தந்திரங்கள் அவங்களுக்கு தெரியாம இருக்கலாம். அதனால நீங்க புகார் கொடுக்கும்போது எங்களுடைய யூடியூப் வீடியோக்களையோ அல்லது சோசியல் மீடியா போஸ்ட்களையோ அவங்க கிட்ட காட்டுங்க. அது இந்த மோசடியோட தீவிரத்தை அவங்க புரிஞ்சிக்க உதவும்.
சரி, இப்போ ரொம்ப முக்கியமான பகுதிக்கு வந்திருக்கோம். நீங்க உடனடியா கொஞ்சம் கூட தாமதிக்காம எடுக்க வேண்டிய முதல் நடவடிக்கைகள் என்னென்னு பார்க்கலாம்.
இந்த 3 படிகளையும் தான் நாம இப்போ ஒன்னொன்னா விரிவா பார்க்க போறோம். இதுதான் உங்க மீட்பு பயணத்தோட முதல் மற்றும் மிக முக்கியமான படிகள்.
மோசடிக்காரங்களுக்கு சின்னதா சந்தேகம் வந்தா கூட எல்லா ஆதாரங்களையும் உடனே அழிச்சிடுவாங்க. அதனால நீங்க பணம் அனுப்புன எல்லா வங்கி ரசீதுகள், அவங்க கூட பேசின சேட் ஹிஸ்டரி, பணம் எடுக்க முடியாம போனப்போ எடுத்த ஸ்கிரீன்ஷாட்ஸ்னு எல்லாத்தையும் உடனே சேகரிங்க. குரூப்போட பேரு, ப்ரொஃபைல் போட்டோ மாதிரி விஷயங்கள் முக்கியம் இல்ல. பண பரிமாற்ற ஆதாரங்கள் தான் ரொம்ப முக்கியம்.
மோசடிக்காரங்க கூட பேசுறத இப்போதே முழுசா நிறுத்துங்க. அவங்க உங்களை மிரட்டலாம், இல்லைன்னா இமோஷனலா பேசி குற்ற உணர்ச்சி உண்டாக்கலாம். எதுக்கும் நீங்க பதில் சொல்லாதீங்க. அவங்க கூட எந்த விதமான தொடர்பும் இல்லாம இருக்கிறது தான் இப்போ உங்களுக்கு பாதுகாப்பு. அடுத்த நிமிஷமே உங்க வங்கிக்கு ஃபோன் பண்ணுங்க. ஃபோன் பண்ணி நான் ஒரு ஆன்லைன் டாஸ்க் ஸ்கேம்ல ஏமாந்துட்டேன்னு தெளிவா சொல்லுங்க. உங்க அக்கவுண்ட்டை முடக்க சொல்லுங்க. மோசடி நடந்ததா பதிவு செய்ய சொல்லுங்க. ஒருவேளை உங்க பேங்க் லாகின் விவரங்களை அவங்க கிட்ட கொடுத்திருந்தா உடனே பாஸ்வேர்டை மாத்தி உங்க பாதுகாப்பை பலப்படுத்துங்க. ஓகே, இப்போ நாம மீட்பு பயணத்தோட அடுத்த கட்டத்துக்கு போறோம். இது உங்க கேஸுக்கு ஒரு சட்டப்பூர்வமான அடித்தளத்தை அமைக்கும். இந்த ரெண்டு புகாருங்களும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை எப்படி சரியா செய்யறதுன்னு இப்ப பார்க்கலாம்.
நீங்க இழந்த தொகையை பொறுத்து எங்க புகார் கொடுக்கணும்னு இந்த டேபிள்ல இருக்கு. 1 மில்லியன் ரூபாய்க்கு குறைவா இருந்தா உங்க ஏரியா போலீஸ் ஸ்டேஷன்லயும், அதுக்கு மேல இருந்தா SIIB அல்லது FCIDலயும் புகார் கொடுக்கணும். இதுல ஒரு சின்ன டிப், உங்க தொகை குறைவா இருந்தாலும் இதே மோசடியில பாதிக்கப்பட்ட மத்தவங்களோட சேர்ந்து இது ஒரு பெரிய நெட்வொர்க்னு ஆதாரத்தோட நீங்க நிரூபிச்சா FCIDல புகார் கொடுக்க முயற்சி செய்யலாம். அது உங்க கேஸ்க்கு இன்னும் பலம் சேர்க்கும்.
இது மிக மிக அவசியமான ஒரு படி. இத கண்டிப்பா செய்யணும். FINCSIRT அமைப்பு தான் வங்கிகள், மோசடி தடுப்பு குழுக்கள் மற்றும் போலீஸ் இவங்க எல்லாருக்கும் நடுவுல ஒரு பாலமா இருந்து ஒருங்கிணைக்குது. அவங்க வெப்சைட்ல இருந்து Excel ஃபைலை டவுன்லோட் பண்ணி அதுல விவரங்களை நிரப்பி உங்க போலீஸ் புகார் நகல் மற்றும் மத்த ஆதாரங்களோட சேர்த்து அவங்களுக்கு இமெயில் பண்ணுங்க. அடுத்ததா நாம உங்க அடையாளத்தை எப்படி பாதுகாக்கிறதுன்னு பார்க்க போறோம். இதுவும் ஒரு முக்கியமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை. ஒருவேளை நீங்க உங்க தேசிய அடையாள அட்டை, பாஸ்போர்ட் அல்லது செல்ஃபி போட்டோக்களை மோசடிக்காரங்க கிட்ட கொடுத்திருந்தா அந்த விஷயத்த உங்க போலீஸ் புகார்ல ரொம்ப தெளிவா குறிப்பிடுங்க. எதிர்காலத்துல உங்க அடையாளத்தை அவங்க தவறா பயன்படுத்த முயற்சி செஞ்சா இந்த போலீஸ் ரிப்போர்ட் உங்களுக்கு ஒரு சட்டப்பூர்வமான கவசமா இருக்கும்.
சரி, நாம இப்போ கடைசி மற்றும் மிக முக்கியமான எச்சரிக்கைக்கு வந்திருக்கோம். இது உங்களை ரெண்டாவது தடவையா ஏமாறாம பாதுகாக்கும்.
இழந்த பணத்தை மீட்டு தர்றோம்னு சொல்லி யாராவது உங்ககிட்ட பணம் கேட்டா அவங்க நிச்சயமா இன்னொரு மோசடிக்காரங்க தான். உண்மையான அதிகாரிகள் உங்க பணத்தை மீட்கிறதுக்கு எப்பவுமே கட்டணம் வசூலிக்க மாட்டாங்க. இந்த வித்தியாசத்தை நீங்க தெளிவா புரிஞ்சுக்கணும்.
நான் இத ரொம்ப அழுத்தமா சொல்றேன். உங்க பணத்தை மீட்டு தர்றதா சொல்லி பணம் கேட்கிற ஒவ்வொருத்தரும் 100க்கு 100% ஒரு மோசடிக்காரர் தான். இதுல எந்த ஒரு விதிவிலக்கும் கிடையாது.
நீங்க புகார் கொடுக்காம அமைதியா இருந்தீங்கன்னா அது அந்த மோசடிக்காரங்களுக்கு தான் சாதகமா அமையும். அவங்க இன்னும் பலரை ஏமாத்துவாங்க. நீங்க புகார் கொடுக்கறது உங்களுக்காக மட்டும் இல்ல, நம்ம சமூகத்துல இனிமே யாரும் இந்த மாதிரி ஏமாந்துடக்கூடாதுங்கிறதுக்காகவும் தான்.
உங்களுக்கு இன்னும் வழிகாட்டுதல் தேவைப்பட்டா அல்லது யார்கிட்டயாவது மனம் விட்டு பேசணும்னு தோணுச்சுன்னா எங்களுடைய தொடர்பு வழிகள் எப்போதுமே உங்களுக்காக திறந்திருக்கும். மறக்காதீங்க, நீங்க தனியா இல்ல.
கூர்மையாக இருங்கள், பாதுகாப்பாக இருங்கள், HackAware ஆக இருங்கள்.